Hello friends, welcome back Spanish channel நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு அதிரடியான ஜோதிட தாள்களையும் ஆன்மீக தாள்களையும் தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ என்ன பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். முதல்ல என்ன பார்க்க போகிறோங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜூலையுடைய 11ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் மூன்றாவது மாதமான ஆனி மாதம் இருக்குல்ல, அதனுடைய 27ஆம் நாள். அதே போல் கிழமை நாளை நாள் வெள்ளிக்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த வெள்ளிக்கிழமை ஆனி மாதத்துடைய ஸ்பெஷல் வெள்ளிக்கிழமை. ஏன்னா ஆனியுடைய பௌர்ணமியும் நாளை நாள் கொஞ்சம் நேரம் மதிய வரைக்கும் இருக்குது. அதனால் நாளை நாள் பௌர்ணமி ரொம்ப விசேஷமானதாக சொல்லப்படுது. அதாவது வெள்ளிக்கிழமை வர்றதுனால நாளை நாள் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், வெள்ளிக்கிழமையே சிறப்பு என்பது சொல்லப்படுது. நாளை நாள் இந்த வெள்ளிக்கிழமையில குலதெய்வ வழிபாடு செய்கிறத பற்றியும், நாளை நாள் எந்த நேரத்தில் ஆடை அணிந்தால் அதிர்ஷ்டம் கிடைக்கும் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக ரொம்பவே இன்ட்ரெஸ்டாக இருக்கும். ஸோ வீடியோ பார்க்குறவங்க வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்ல வரேன் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். தெரிஞ்சுக்கிறது மட்டும் இல்லாமல் அதற்கேற்ப நடந்து பலனும் அடைய முடியும். அதனால் வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பேசிக்காகவே வெள்ளிக்கிழமைங்கிறது உங்கள் மங்களகரமான நாள் என்பது சொல்லப்படுது. மற்ற நாட்களில் கூட பூஜை புனஸ்காரங்கள் செய்யாமல் இருக்கலாம். ஆனால் வெள்ளிக்கிழமை கண்டிப்பாக வந்து செய்தாகணும். ஏன்னா வெள்ளிக்கிழமை மகாலட்சுமிக்கு ரொம்ப உகந்த நாள். இதில் ஒரு ஸ்பெஷல் என்னென்னா பௌர்ணமியும் கொஞ்சம் இருக்குது, அதுவும் ஆணி பௌர்ணமியும் கொஞ்சம் இருக்குது. அதனால் இந்த வெள்ளிக்கிழமை எக்ஸ்ட்ரா ஒரு ஸ்பெஷல் நிறைந்த நாள் என்று சொல்லலாம். இந்த ஸ்பெஷல் நிறைந்த நாளில் நம்ம குலதெய்வத்தை வழிபாடு செய்தால் நம்ம குலத்தையும் தலைக்க செய்யும், நம்மளுடைய லைஃப்பையும் வந்து பயங்கரமாக முன்னேற்றத்துக்கு கொண்டு போகும். அதனால் குலதெய்வ வழிபாடு எப்படி செய்யணும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ குலதெய்வ வழிபாடு எப்படி செய்யணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. இந்த குலதெய்வ வழிபாடு மட்டும் இல்லாமல் நாளைய இந்த வெள்ளிக்கிழமை எந்த நேரத்தில் ஆடை அணிய வேண்டும் அப்படிங்கிறதையும் சொல்ல போகிறேன். ஆடை அணியிறதுல கூடவாடா இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிழமைக்கு தகுந்தவாறு ஆடை அணிய வேண்டும். அப்போ தான் நமக்கே ஒரு கான்ஃபிடென்ட் வந்து ஏற்படும். அது நம்ம ஜோதிட ரீதியாக தெரிஞ்சுக்கிறது தான் முக்கியம். ஸோ ஜோதிட ரீதியாக நாளை நாள் குலதெய்வ வழிபாடோடு அந்த எந்த நிற ஆடை அணியணும் அப்படிங்கிறதையும் சொல்ல போகிறேன். ஸோ எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு பயன்பெறுங்க. வாங்க இப்போ பரிகாரம் வந்து ஃபஸ்ட்டு பார்க்கலாம். ஆக்சுவலி ஒருவர் தன்னுடைய வாழ்க்கையில் சிறப்பாக வாழ வேண்டும் அப்படின்னா அவருக்கு நடக்கக்கூடிய அனைத்து விதமான சுப காரியங்களும் தடையே இன்றி நடைபெற வேண்டும். அதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவருடைய குலதெய்வத்துடைய அருள் என்பது கண்டிப்பான முறையில் வந்து தேவை. யார் ஒருவருக்கு குலதெய்வத்தினுடைய அருள் கிடைக்கவில்லையோ அவர்களுக்கு எந்த ஒரு காரியமும் சிறப்பாகவே நடைபெறாது. இந்த மாதிரிலாம் வந்து கூறலாம். இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த குலதெய்வத்துடைய அருளை பெறுவதற்கு ஆணியுடைய வெள்ளிக்கிழமை நாளை நாள் ஏற்ற வேண்டிய தீபத்தை பற்றி இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஆணி வெள்ளிக்கிழமை பௌர்ணமி கொஞ்சம் இருக்கக்கூடிய நாளை நாள் குலதெய்வ வழிபாடு இந்த முறையில் வந்து செய்யுங்க. நிச்சயம் உங்களுக்கு நான் சொன்ன மாதிரி நல்ல அருள் கிடைத்து நீங்கள் நினச்சி பார்க்காத அளவுக்கு உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றங்கள் வந்து கிடைக்கும். சரி வாங்க என்னங்கிறத பார்க்கலாம். ஆக்சுவலி இந்த மாதிரி ஸ்பெஷல் நாள்களில் முக்கியமான ஒரு வழிபாடாக திகழ்வது வந்து குலதெய்வ வழிபாடு தான். ஆக்சுவலி இந்த தினத்தில் வந்து பிரபஞ்ச பேராற்றல் என்பது அதிகமாகவே இருக்கும். அதனால தான் இந்த மாதிரி வெள்ளிக்கிழமை நாளில் பௌர்ணமி அமாவாசை வந்தாவே குலதெய்வ வழிபாட்டை செய்யணுங்கிறது சொல்லப்படுது. குலதெய்வத்துடைய அருள் நம்மளால் பரிபூர்ணமாக பெற முடியும் என்று கூறப்படுது. அதுலேயும் குறிப்பாக ஆனி மாதத்தில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை சிறப்பான வெள்ளிக்கிழமை என்று சொல்லலாம். அதாவது சுக்கிர பூர்ணிமா என்று சொல்லலாம். அதுவும் பூரோட நட்சத்திரத்தோடு சேர்ந்து வந்திருக்கக்கூடிய வெள்ளிக்கிழமை இது எக்ஸ்ட்ரா ஒரு ஸ்பெஷல் என்று கூட சொல்லலாம். இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த இந்த நாளில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குலதெய்வத்தை நினைத்து இந்த ஒரு தீபத்தை ஏற்றி ஒரு மணி நேரம் எரிய வைத்தா போதும். நீங்கள் வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இதுவரை இருந்த அனைத்து விதமான சங்கடங்களும் நீங்கி குலதெய்வத்துடைய அருளால் சிறப்பான வாழ்க்கை வந்து பெற முடியும். இந்த வழிபாட்டை நாளை ஜூலை மாதம் 11ஆம் தேதி இரவு 8 மணியிலிருந்து 9 மணிக்குள் செய்ய வேண்டும். இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை அந்த ஒரு மணி நேரத்தில் செய்யணும். இந்த தீபத்தை நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஏற்ற வேண்டும். இந்த தீபத்தை ஏற்றும் போது நம்பிக்கையோடு ஏற்றணும். அப்போ தான் குலதெய்வத்துடைய அருள் நமக்கு கிடைக்கும். குலதெய்வம் தான் நமக்கு குருவாக இருந்து நம்மளை வழிநடத்தி செல்கிறாங்க. அதனால தான் இந்த தீபத்தை அவங்களுக்காக ஏற்றணும் என்பதை உங்களுக்கு சொல்கிறேன். இந்த தீபத்தை ஏற்றுவதற்கு முன்னாடி ஃபஸ்ட்டு நாம் செய்ய வேண்டியது என்னென்னா, ஒரு கலச சொம்பு வந்து வேண்டும். அந்த சொம்பில் சுத்தமான தண்ணீர் ஊற்றி அதோடு சிறிய உதிரி பூக்கள், சிறிது மஞ்சள், சிறிது குங்குமம், ஒரு ஏலக்காய், ஒரு கிராம்பு, 1 ரூபாய் நாணயம், அப்புறம் வெட்டிவேறு, ஜவ்வாது, பச்சை கற்பூரம், இந்த மாதிரியெல்லாம் வந்து என்ன கிடைக்கிறதோ அதெல்லாம் எடுத்து அதில் வந்து போட்டுடணும். அதில் போடக்கூடிய பொருட்களுடைய எண்ணிக்கை ஒற்றை படையில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இருக்க வேண்டும். அதை நினைவில் வைத்து கொள்ளுங்க. இவ்வாறு கலச சொம்பை எடுத்து அதில் தண்ணீர் ஊற்றி இவை அனைத்தையுமே போட்டுவிட்டு கலசத்திற்கு அதுக்கப்புறம் பூக்களை வைத்து அலங்காரம் வந்து செய்து கொள்ளணும். கலச சொம்பிற்கு மேல் ஒரு தட்டை வைத்து கொள்ளுங்க. அந்த தாம்பழத்தட்டிற்கு நடுவே ஒரு அகல் விளக்கை வந்து வைத்திருங்க. அதில் மஞ்சள் அரிசி என்று கூறக்கூடிய நெய் கலந்த அச்சதை வந்து போடுங்க. பிறகு அதனோடு சிறிது உதிரி பூக்களை போட்டு விட்டுருங்க. அதற்கு மேலே மற்றொரு அகல் விளக்கை வைத்து நல்லெண்ணெய் வந்து ஊற்றுங்க.
அதில் பஞ்சுத்திரி போட்டு தீபம் வந்து ஏற்றுங்க. இந்த தீபம் வடக்கு திசை பார்த்தவாறு வீட்டில் இருக்க வேண்டும். இந்த தீபத்தையே நம்ம குலதெய்வமாக நினைத்து வழிபாடு செய்யணும். இப்பொழுது உங்கள் குலதெய்வத்துடைய பெயர் உங்களுக்கு தெரியும்ல, அந்த பெயரை சொல்லி 108 முறை கூறி வாசனை மிகுந்த மலர்களால் அந்த தீபத்திற்கு அர்ச்சனை வந்து செய்யுங்க. அதுக்கப்புறம் நம்மளால் இயன்ற ஏதாவது ஒரு இனிப்பு பொருளை நைவேத்தியமாக வைக்க வேண்டும். அதுலேயும் குலதெய்வனாவே சக்கரை பொங்கல் தான் ரொம்ப விசேஷம். அதனால் சக்கரை பொங்கல் வைப்பது கூடுதல் பலனை தரும். அதனால் குலதெய்வத்திற்கு உகந்த அந்த ஒரு பிரசாதத்தையே வந்து நீங்களும் செய்து வைத்திருங்க. இந்த மாதிரி குலதெய்வ வழிபாடு நீங்கள் செய்யும்போது நம்மளுடைய வாழ்க்கையை மாற்றக்கூடிய அளவிற்கு சக்தி வாய்ந்த வழிபாடாக இது சொல்லப்படுது. இப்படிப்பட்ட குலதெய்வ வழிபாட்டை முழு நிலவு வரக்கூடிய இந்த வெள்ளிக்கிழமை செய்யும்போது நிச்சயமாக நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கருமை முற்றிலும் நீங்கி பிரகாசமானது உண்டாகும். ஸோ அந்த மாதிரியான ஒரு பரிகாரம் தான் இந்த பரிகாரம். ஸோ நாளை வெள்ளிக்கிழமை இந்த பரிகாரம் செய்து கண்டிப்பாக வந்து பயன்பெறுங்க. இந்த பரிகாரம் செய்யறதோடு இன்னொரு ஒரு ஸ்பெஷல் விஷயம் என்னன்னா, நாளைய வெள்ளிக்கிழமை எந்த நேரத்தில் ஆடை அணியணும் அப்படிங்கிறது தான். ஆக்சுவலி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வெள்ளிக்கிழமை என்று இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த நேரத்தில் ஆடை அணியலாம். இது குறித்து என்னங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன். இதையும் வந்து டீட்டெயில்டாக தெரிஞ்சுக்குங்க. ஒவ்வொரு கிழமையும் ஒவ்வொரு கோளோடு தொடர்புடையது. அந்த கோளுக்கு தொடர்புடைய ஆடைகளை அணியும் போது அந்த கிழமைக்கேற்ப நல்லது நடக்கும் என்பது நம்பிக்கையாக சொல்லப்படுது. ஆக்சுவலி ஜோதிட சாஸ்திரத்தில் ஒவ்வொரு நிறத்துக்கும் முக்கியத்துவம் இருக்குது. அதே போல் ஒவ்வொரு நிறத்திற்கும் ஒரு குணமும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இருக்குது. ஸோ அதனால தான் வெள்ளிக்கிழமை நாளை நாள் இந்த நேரத்தில் ஆடை அணியணும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ நாளைய வெள்ளிக்கிழமை குலதெய்வ வழிபாடு செய்யக்கூடிய இந்த ஸ்பெஷல் நாளில் எந்த நேரத்தில் ஆடை அணியணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெள்ளை நிறத்தில் தாங்க ஆடை அணியணும் என்பது சொல்லப்பட்டிருக்கு. ஆண்களாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி, நாளை நாள் வெள்ளை நிறத்தை சூஸ் பண்ணுங்க. வெள்ளை நிறத்தை பயன்படுத்தினீங்கன்னா அது உங்களுக்கு பிரகாசமாக இருக்கும். அதே சமயம் உங்களுக்கு நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியும் வந்து கொடுக்கும். அதனால் கண்டிப்பாக நாளை நாள் வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. வெள்ளை நிறத்தை தவிர வேறு நிறம் பயன்படுத்துனீங்கன்னா அவ்வளவா நல்லது கிடையாது. ஸோ வெள்ளை நிறம் நாளை நாள் பயன்படுத்துங்க. இதோடு நாளை நாள் ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த குலதெய்வ பரிகாரம் செய்ததுக்கு பின்னாடி அந்த கலசத்தில் இருக்கக்கூடிய தண்ணியை என்ன பண்ணணுன்னா, நீங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வீடுகளில் செடி வைத்திருந்தீங்கன்னா அதில் ஊற்றிடுங்க. அதில் இருக்கக்கூடிய பொருட்களுமே வந்து அங்கே போட்டுருங்க. ஸோ தண்ணியை வந்து வேஸ்ட்டு பண்ணிடாதீங்க. வீடு ஃபுல்லாகவும் தெளிச்சுக்கோங்க. இல்லை முகம் கழுவுறது அந்த மாதிரி கூட அந்த தண்ணியை யூஸ் பண்ணிக்கோங்க. ஆனால் வேஸ்ட் பண்ணாதீங்க.
தண்ணிங்கிறது அது புனிதமாக மாறிடும். அதனால் அந்த புனித தண்ணீரை இந்த மாதிரி பயன்படுத்திக்கோங்க. ஸோ இந்த முக்கியமான தாள்களை நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சு பயனடைஞ்சது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து தெரிஞ்சு பயனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோவை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் நாளை நாளுடைய சிறப்பையும் நாளை நாள் இந்த ட்ரெஸ் அணியக்கூடிய விஷயங்களையும் தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான தாள்கள் போடப்படும். அதை எல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.